ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது அமைச்சர் வாரியம் வந்து அனுமதி கொடுத்திருக்கு 31 மார்ச் மட்டும்தான். அதுக்கு மேலே நீங்கள் நீடிக்கிறார்கள், மீண்டும் அமைச்சர் வாரியம் அதுக்குரிய அனுமதியை கொடுத்திருக்கணும். இதுவரை எவ்வாறாக அமைச்சர் வாரியம் அனுமதி கொடுத்ததாக உங்களுடைய அமைச்சர் பத்திரங்கள்ல நான் காணவில்லை. So it's a procedural error in my opinion, sir.
அது சம்பந்தமாக நாங்கள் விசாரித்து ஆராய்ந்து அறிந்துதான் என்னால் கூற முடியும்.
ஏன்னா உங்களுடைய அமைச்சரவை பத்திரங்கள்ல இதை மீண்டும் தொடர்வதற்கு, இதை தொடர்பு உங்களுடைய முதலாவது அமைச்சரவை பத்திரம் 30ஆம் தேதி அமைச்சரவை பத்திரத்துல 30ஆம் தேதி மார்ச்சுக்குள்ள இந்த வேலை திட்டங்கள் ஒழிப்பதாக இருக்கின்றது.
ஒருவேளை அது சம்பந்தமாக எடுக்கின்ற 31
அதிலே கூடுதல் வேலை திட்டங்கள் பொருட்கொட்கனவு. நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 41 கோடி பொருட்கொள்வனவு தான் வேலை திட்டங்கள். மூன்றே மூன்று வேலை திட்டங்கள் தான் ஏனைய வேலை திட்டங்கள். பொருட்கொள்வனவுகளுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஏன் எடுக்குதுன்னு எனக்கு தெரியாது. அங்க எங்கேயோ உங்களுடைய நிர்வாகத்திலே அந்த அந்த திணைக்களங்களுக்குரிய விடயத்திலே எங்கேயோ தாமதம் இருக்கின்றது.
இவை சம்பந்தமாக எனக்கு கேள்விகளை தந்தால் நான் அதற்குரிய பதில்களை நான் அடுத்த முறை தருவேன்.
கேள்வி மட்டுமில்லையே, இந்த நிர்வாகத்தை நீங்கள் சிரமப்பட்டதாக ஆக்கணும்ன்றதான் என்னுடைய ஆசை. என்ன இப்ப பாருங்க,
அதுக்கும் ஆலோசனை தாருங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்வோம்.
பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு கூட 3 மாத டைம் கொடுத்து அவர்களுக்கு இன்னும் செய்ய முடியாமல் இருக்கின்றது.
அதற்கு காரணங்கள் இருக்கின்றன உங்களுக்கு கூறினேன்.
மற்றது இது வந்து ப்ரொசீஜர், நீங்கள் கொடுக்கப்பட்ட அனுமதி காலத்தை மீண்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அந்த வேலை திட்டத்தை தொடர முடியாது என்று என்னுடைய அபிப்பிராயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இல்லை, எதிர்கட்சி தலைவருடைய கருத்து நியாயமான கருத்தாக இருந்தாலும் இந்த கடந்த காலங்களிலே இதுக்கு ஒதுக்கப்பட்ட பணங்கள் பல்வேறுபட்ட குறைபாடுகள் காரணமாக செலவழிக்கப்படவில்லை. உதாரணமாக எங்களுடைய பகுதியிலே நாங்கள் வீதிகளுக்கு அனுப்பின பெருந்தொகையான பணத்தை செலவழிக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த கிரவுகளுக்கான அனுமதி இன்றும் இல்லை. ஆகவே சில வேலைகள் மாற்றப்பட்டது. மற்றது நீங்கள் சொல்லப்பட்டது போல இந்த பொது கணக்குக்கு பணம் முழுவதும் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த பணம் மோசடியாக கையாளப்படவில்லை. அது முறைப்படி சட்ட ரீதியான முறையில் பொது கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. 31/5/2.